எல்லோருக்கும் வணக்கம். ஆதிசங்கரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். The world is a mere illusion. இந்த உலகம் ஒரு பிம்பம், ஒரு மாயை என்கிறார் ஆதிசங்கரர். மேலும் கூறுகிறார், a mere dream. இந்த உலகை ஒரு கனவு என்கிறார். அப்படி இதுதான் உண்மை. இந்த உலகை நாம் பார்க்கும் இந்த உலகை, நம்மை சுற்றியுள்ள இந்த உலகை ஒரு கனவு என்கிறார் ஆதிசங்கரர். A mere shadow, ஒரு நிழல், உண்மையானது அல்ல, அது ஒரு நிழல், நிழல் தான் என்கிறார். உண்மையானது வேறு எதுவோ, வேறு ஏதோ ஒரு நிழல் தான் இந்த உலகம். நாம் காணும் உலகம், நம்மை சுற்றியுள்ள உலகம், நாம் தினமும் எதனுடன் உறவாடி கொண்டிருக்கிறோமோ அந்த உலகம் ஒரு நிழல், ஒரு பிம்பம், ஒரு மாயை என்கிறார் ஆதிசங்கரர். அவர் மேலும் கூறுகிறார், a mere reflection. Reflection என்றால் பிரதிபலிப்பு. அது ஒரு பிரதிபலிப்பு தான். ஏதோ உண்மை வேற எங்கேயோ இருக்கிறது, அதன் பிரதிபலிப்பு தான் இது. இது உண்மை அல்ல, உண்மை வேறு எதுவோ. A mere super imposition. இது எதையோ எதன் மேலேயோ திணிக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக சினிமாவில் இருக்கும் திரையின் மேல் படம் ஓடுவது போல. ஆனால் இது உண்மையானது அல்ல என்கிறார் ஆதிசங்கரர். இது உண்மையானதல்ல. நாம் காணும் உலகம், நம்மை சுற்றியுள்ள உறவுகள், நாம் சம்பாதித்த சொத்து, பணம், பேர், புகழ் அனைத்துமே அவர் உண்மையானது அல்ல, ஒரு மாயை என்கிறார் ஆதிசங்கரர். ஒரு கனவு என்கிறார். எப்படி கனவை நாம் ஒரு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பதில்லையோ, எப்படி நாம் ஒரு கனவிற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லையோ, அதே போல் இந்த உலகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை என்கிறார் ஆதிசங்கரர். இது ஒரு கனவு, இது ஒரு பிம்பம், இது ஒரு மாயை, இது எதுவுக்கும் ஆக லாயக்கில்லை என்கிறார். இது ஒரு நிழல். அப்போ இதுதான் உண்மை. அதை அவர் இப்பொழுது சொல்லவில்லை, வேற எங்கே சொல்லியிருக்கிறோம். அதை எப்பொழுது சொல்ல, அந்த உண்மையை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். எப்படி கண்டுபிடிப்பது? அதையும் யாரும் சரியாக சொல்வதில்லை. ஒரு பாதையை காட்டுகிறார்கள். பாதையில் நாம் தான் நடந்து செல்ல வேண்டும். யாரும் நம்மை கையை கூட்டி செல்ல மாட்டார்கள். இறைவன் நம்மை வழியெடுத்து செல்லலாம், அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அவன் வழிநடத்தி செல்வதை நம்பி அவன் பாதையில் நாம் செல்ல வேண்டும். அவன் நமக்கு கூட்டிச் செல்லும் பாதை நமக்கு தவறாக தெரியலாம், ஆனால் இறைவனை பொறுத்த மட்டில் அது சரியான பாதை என்று நம்பி இறைவன் மூலம் சென்றால் ஒரு ஒருவேளை நமக்கு அந்த உண்மை நிலை நமக்கு தென்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி உண்மை நிலையை தென்பட ஒரு வாய்ப்பு வேண்டுமானால் நமது மந்திரங்களை நாம் கட்டாயம் கடைபிடித்தே ஆக வேண்டும். இந்த மந்திரங்களை கடைபிடிக்காமல் வேறு எது செய்தாலும் உண்மை எது என்று நமக்கு தெரிய வராது. நம்ம இந்த மாய உலகத்திலும் கனவு உலகத்திலும் தான் உழன்று கொண்டிருப்போமே தவிர உண்மையான நிலைக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அந்த மந்திரம்தான் என்ன? அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், எந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.